ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் மன்னித்து மறக்கிற அன்பு. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். எபேசியர் நான்காவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். நான் மன்னிக்கிறேன், ஆனால் என்னால் மறக்க முடியாது என்று யாராவது சொல்ல கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா? நீங்கள் கூட அப்படி சொல்லியிருக்கலாம். அலைஸ் வார்டனின் சம்பவமும் அப்படித்தான். அவளுடைய அப்பா திடீரென மரித்தார். அவளுடைய சகோதரரான ஜேக் குடும்ப சேமிப்புகளை எல்லாம் திருடி தூர தேசத்திற்கு சென்று கெட்ட குமாரனைப் போல ஊதாரித்தனமாக செலவிட்டான். அதனால் அலைஸால் கல்லூரியில் சேர முடியவில்லை. தன்னையும் தன் அம்மாவையும் கவனித்துக் கொள்ள ஒரு வேலையில் சேர்ந்தார். நாட்கள் சென்றன. கிறிஸ்தவளாக இருந்த போதிலும் அவளுடைய கசப்பு பகையாக மாறியது. மாதங்கள் கடந்தன. ஒரு நாள் வேலை முடிந்து அலைஸ் வீட்டிற்கு வந்தாள். அதே சமயத்தில் பணத்தை எல்லாம் செலவழித்து விட்டு வந்திருந்த அவருடைய சகோதரனும் முன் வாசலில் நடந்து கொண்டிருந்தான். திருமதி வார்டனுக்கு தன் மகனை பார்த்ததில் பயங்கர மகிழ்ச்சி. அவன் திருடிய பணம் பற்றி அவனிடம் ஒன்றுமே கேட்காமல் முன்பு போல அவனிடம் பாசாங்கு காட்டினார். ஜேக் மனம் திருந்தினானா இல்லையா என்பதற்கு எந்த அறிகுறியும் தெரியவில்லை. அலைசால் தாங்க முடியவில்லை. எந்த தவறுமே செய்யாதவன் போல இந்த திருடனை அம்மா நடத்துகிறாரே, நான் நினைத்ததை விட இவருக்கு அதிகமாக புத்தி மழுங்கிவிட்டதோ என்று யோசித்தாள். ஜேக்கை தூரே தள்ளிக்கொண்டு போய் அவன் பணம் திருடியது பற்றி அம்மாவுக்கு நினைவுபடுத்தப் போவதாக கூறினாள். அவன் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அவளுடைய கையை உதறிவிட்டு சென்று விட்டான். பல வாரங்களுக்கு பிறகு அம்மாவுக்கு திடீரென மாரடைப்பு உண்டானது. உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து கொண்டிருந்தது. ஜேக்கும் அலைஸும் படுக்கைக்கு அருகிலேயே நின்றார்கள். ஜேக் திடீரென அழ ஆரம்பித்தான். அம்மா, நீங்கள் மறந்து விட்டீர்கள் என நினைக்கிறேன். நான் உங்களுடைய சேமிப்பை எல்லாம் திருடி செலவழித்து விட்டேன். நீங்களும் அலைஸும் என்னை மன்னித்து விடுங்கள். எப்பாடுபட்டாவது அதை திரும்ப செலுத்துகிறேன் என்று சொன்னான். இல்லையப்பா, நான் மறக்கவில்லை. ஆனால் வெகு காலத்திற்கு முன்னரே நான் உன்னை மன்னித்து விட்டேன் என்று அம்மா மெதுவாக கூறினார். எனவே அம்மா மறக்கவில்லை. ஆனால் தாயின் அன்பு தன் மகனை முற்றிலும் மன்னித்தது. அவன் செய்ததை மறந்தது போல அம்மா நடந்து கொண்டார். அன்று மிகப்பெரிய ஒரு பாடத்தை அலைஸ் கற்றுக்கொண்டாள். அம்மாவின் அன்பு மன்னிக்கிறது. ஆனால் ஒரு கிறிஸ்தவன் எப்படிப்பட்ட அன்புடையவனாக இருக்க வேண்டும்? தான் முற்றிலும் மறந்துவிட்டது போல அது மன்னிக்க முடியுமா? முடியும். ஆனால் மாய்மாலத்திற்காக அது அப்படி நடிக்காது.
திரளான பாவங்களை மூடுகிற அன்பாக அது செயல்படும். ஒன்று பேதுரு நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். தங்களுக்கு எந்த தவறுமே நேரிடாதது போல உண்மையாகவே முற்றிலும் மன்னிக்கிற கிறிஸ்தவர்கள் இன்று உலகத்திற்கு அதிகம் தேவை. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.